அனைவருக்கும் வணக்கம். கதையின் தலைப்பு தொட்டுவிடும் தூரம். கதையை எழுதியவர் திரு புதுவை அருண் கோ அவர்கள். வாசிப்பது கல்பனா முரளி. டேக் டைவர்ஷன், மாற்றுப்பாதையில் செல்லவும். காலை அலுவலக நேரத்தில் அலுவலகம் செல்லும் முதன்மை சாலையில் கழிவுநீர் வாய்க்கால் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. சாலையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த இரும்பு தடுப்பில் கட்டப்பட்டிருந்த பதாகையில் இந்த வாக்கியத்தை கண்டதும் எரிச்சல் அடைந்தேன். மாற்று வழி சற்று சுற்றுதான் என்றாலும் வேறு வழி இல்லை என்பதால் டூவீலரை திருப்பி அந்த சாலையில் சென்றேன். சற்று தூரம் சென்றிருப்பேன். எதிரில் மின்சாரத்துறையில் உதவி பொறியாளராய் வேலை பார்க்கும் எனது அலுவலக நண்பர் திலக் சாலையின் ஓரமாய் நின்றிருப்பது தெரிந்தது. வண்டி மெதுவாக அவர் அருகில் நிறுத்தி, என்ன பாஸ், இங்கே எங்காவது டிராப் பண்ணணுமா? ஆ, அதெல்லாம் தேவையில்லை என மறுத்துவிட்டு அவரே தொடர்ந்தார். நமது ஸ்டாஃப் லைன்மேன் ஒருத்தர் இறந்துட்டாரு. அவருக்கு இறுதி அஞ்சலி செய்யறதுக்காக வந்தோம். அதோ அந்த தெருவில் தான் அவர் வீடு. மற்ற ஸ்டாஃப்ஸ்க்காக வெயிட் பண்ணுறேன். ஐயோ, என்னாச்சு அவருக்கு? அவர் டியூட்டி டைமில் எலக்ட்ரிக் போலில் ஏறி ஏதோ பிரச்சனையை சரி செய்ய லைனில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஸ்ட்ரீட் லைட்டுக்காக ஆட்டோமேட்டிக்காக சப்ளை வந்துவிட அவர் தூக்கி எறியப்பட்டு ஸ்பாட்லேயே இறந்துட்டாரு. ஐயோ பாவம். தூக்கி வாரி போட்ட அதிர்ச்சியில் அலறினேன். என்ன பண்ண முடியும், அவரோட கெட்ட நேரம், விதி முடிஞ்சிருச்சு. மனைவி ஹவுஸ் ஒய்ஃப் தான், பள்ளியில் படிக்கிற ரெண்டு பொம்பளை பசங்க, அதான் கஷ்டமா இருக்கு. திலக் வருத்தப்பட்டு சொல்லி கொண்டிருக்க என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. சட்டென வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கி திலக்கிடம் கூறினேன், சார் ஒரு நிமிஷம், வண்டியை ஓரமா விட்டுட்டு நானும் வரேன் உங்க கூட. லைன்மேன் உங்களுக்கு தெரியுமா? திலக் ஆச்சரியத்துடன் கேட்டார். வண்டியை சாலையோரம் நிறுத்திவிட்டு தலையாட்டி மறுத்தேன். நீங்க சொல்லிதான் சார் தெரியும் என்றதும் என்னை வித்தியாசமாக பார்த்தவரிடம் தொடர்ந்தேன். சார், நாம இங்க பாதுகாப்பாக இருக்கோம்னா எல்லையில இராணுவ வீரர்கள் படுற கஷ்டத்தினாலதான். அது போலதான் சார் இதுவும். வீட்டுல மின்சாரம் தடை இல்லாம வருது, தெருவில் தினமும் லைட் எரியுது, இப்படி எத்தனையோ வசதிகளை அனுபவிக்கிறோன்னு இந்த லைன்மேனை போல பல பேர்களோட உழைப்பினாலதான். இப்படி நமக்காக உயிரை கூட தியாகம் பண்றவங்களுக்கு முகம் தெரியணும்னு அவசியம் இல்லை சார். தொட்டுவிடும் தூரம் இருக்கிறவங்களோட தியாகம் நமக்கு பெருசா தெரிய மாட்டேங்குது. இராணுவ வீரன் அமரர்னா முகம் தெரியாத யாரோக்காக உயிரை விடுற இவங்களும் சாதனையாளந்தான், அமரன்தான். அருகிலேயே ஒரு பூக்கடையிலிருந்து ஒரு ரோஜா மாலை வாங்கி, நான் ரெடி சார், போலாம் என்ற என்னிடம், அப்போ ஆஃபீஸ் என்று திலக் கேட்க, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, நான் பர்மிஷன் சொல்லிக்கிறேன், மாற்று ஏற்பாடா என்னோட வேலையை ஓவர் டைம் பார்த்தாவது முடிச்சுக்கிறேன், இவ்வளவு சொல்லிவிட்டு நான் கடமை தவறக்கூடாதுல்ல என்று என்னை பெருமிதமாக பார்த்தார் நண்பர்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.